கொலைக்கு தண்டனையாகவோ அல்லது நாட்டில் குழப்பம் விளைவித்ததற்காகவோ அன்றி அப்பாவிகளை கொல்வது மனித இனத்தையே கொல்வதற்கு சமம் என்கிறது. யாராவது ஒரு மனித உயிரை காப்பாற்றினால் மனித இனத்தையே காப்பாற்றியதற்கு சமம் என்கிறது. பகவத்கீதையை நீங்கள் படித்தீர்களே ஆனால், பகவத்கீதை அத்தியாயம் 2 வசனம் 50, அதில் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் ஜிஹாத் செய்யும்படி கூறுகிறார். முயற்சித்து பார் என்கிறார். நீங்கள் மகாபாரதத்தை படித்தால் அதில் ஆயிரக்கணக்கான வசனங்கள் சண்டையை குறித்து உள்ளது. ஆயிரக்கணக்கான வசனங்கள் குரானில் இருப்பதை விட அதிகப்படியாக அதில் உள்ளது. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே நடக்கும் போரை பற்றிய காவியம்தான் மகாபாரதம் என்பது உங்களுக்கு தெரியும். 5 பாண்டவ சகோதரர்களும் 100 கௌரவ சகோதரர்களும் போரிடுகிறார்கள். 18 அத்தியாயங்கள் கொண்ட பகவத்கீதை மகாபாரதத்தின் ஒரு பகுதி. அதில் ஸ்ரீ கிருஷ்ணர் அவர் அர்ஜுனனுக்கு அறிவுரை சொல்கிறார். அர்ஜுனன் சொல்கிறான், பகவத்கீதை அத்தியாயம் 1 வசனங்கள் 42 முதல் 46, நான் எனது ஒன்றுவிட்ட சகோதரர்களுடன் சண்டை போடுவதற்கு பதிலாக நிராயுதபாணியாக கொல்லப்படுவதை விரும்புகிறேன் என்கிறான். ஒன்றுவிட்ட சகோதரர்களுக்கு எதிராக போரிடுவதை காட்டிலும் நிராயுதபாணியாக இறப்பது மேல் என்கிறான். உடனடியாக ஸ்ரீ கிருஷ்ணர் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அத்தியாயம் 2 வசனம் 2 3 வரை, இப்படிப்பட்ட தவறான எண்ணம் உன் மனதில் எப்படி தோன்றியது என்றார். இது பாவமானது. நீ எப்படி ஆண்மையற்றவனாக மாறினாய் என்றார். உன் இதயம் எப்படி கோழையானது. இது போன்ற சிந்தனைகள் ஆண்மையற்றது என்று ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்கிறார். இவை கெட்ட சிந்தனைகள், பாவமானது. மேலும் இவை சொர்க்கத்திற்கு போக விடாமல் உங்களை தடுக்கும் காரியங்கள் என்றார். அதன் பிறகு பகவத்கீதை அத்தியாயம் 2 வசனம் 31 33, அது சொல்கிறது, ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் சொல்கிறார், சண்டையிடுவது ஒரு சத்திரியனின் கடமை என்று சொல்கிறார். சண்டையிடவில்லை என்றால் அவன் சொர்க்கத்திற்கு போக முடியாது. மேலும் நீங்கள் சண்டையிடவில்லை என்றால் பாவம் இழைக்கிறீர்கள். எனவே பகவத்கீதையை நாம் ஆராய்ந்தால் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனை போராட அழைக்கிறார். யோசித்து பாருங்கள், நான் பகவத்கீதையின் சில வசனங்களை எடுத்துக்கொண்டு ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் நீ உன் சகோதரர்களை கொல்ல வேண்டும் என்று தவறாக மேற்கோள் காட்டினால் அது தவறாகும். ஆனால் சரியாக புரிந்து கொண்டோமே ஆனால் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் பொய்யுக்கு எதிராகவும் உண்மைக்காகவும் போராட வேண்டும், அது சொந்த சகோதரர்களுக்கு எதிராக இருந்தாலும் சரி என்கிறார். ஆராய்ந்து பார்த்தால் அவர் சொல்வது சரியே. நியாயத்தை நிலைநாட்ட சொந்த சகோதரர்களுக்கு எதிராக போராடுவது தவறில்லை என்கிறார். ஆகவே பகவத்கீதையில் சொல்லப்படும் செய்தி இதுதான், உண்மைக்கும் பொய்யுக்கும் நடக்கும் போராட்டம். மகாபாரதத்தையும் பகவத்கீதையையும் குறித்து ஒரு இந்துவிடம் நான் சொல்லும் பொழுது அவர் அதை அறிந்திருக்கிறார். நீதிக்கும் அநீதிக்கும் இடையே நடந்த சண்டை என்று மகாபாரத கதையை அறிந்த இந்துக்கள் கூறுகிறார்கள். அதுவேதான் திருக்குரானிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நான் பகவத்கீதையை மேற்கோள் காட்டும் பொழுது நீங்கள் குரானை நன்கு புரிந்து கொள்கிறீர்கள். மேலும் அநேகர், ஓ, குரானில் ஜிஹாதிகளை குறித்து சொல்லப்படுகிறது, ஜிஹாதின் பொழுது இறந்தால் சொர்க்கத்திற்கு போவீர்கள் என்கிறது என்று குறை கூறுகிறார்கள். அருண் ஷோரி உட்பட ஹதீஸையோ சஹி புகாரியோ மேற்கோள் காட்டுகிறார்கள். பாகம் 4 ஜிஹாத் என்னும் பாடத்தில் அத்தியாயம் 2 ஹதீஸ் எண் 46. அதில் முஜாஹித் என்பவர் அல்லாவின் வழியில் தன்னைத்தானே அர்ப்பணித்துக் கொண்டவர். அர்ப்பணித்துக் கொண்டவர் யார் என்று அல்லாவுக்கு தான் தெரியும். மேலும் ஒரு தீர்க்க தரிசனம் உள்ளது, ஒரு முஜாஹித் போர்க்களத்தில் இறந்து போனால் அவர் நேரடியாக சொர்க்கத்திற்கு செல்வார் என்று.
ஆனால் அவர் திரும்ப வந்தால், இறக்கவில்லை என்றால் போரில் கிடைத்த கனிமத்து பொருட்களோடு திரும்புவான். இந்த ஹதீஸும் குரானின் அநேக வசனங்களும் தவறாக விமர்சிக்கப்படுகிறது. எனக்கு ஆச்சரியமாக உள்ளது, இந்து விமர்சனையாளர்கள் எப்படி இப்படி கூறுகிறார்கள்? அவர்கள் பகவத்கீதையை படிக்கவில்லையா? மகாபாரதம் படிக்கவில்லையா? ஸ்ரீ கிருஷ்ணர் தாமாகவே பகவத்கீதையில் சொல்கிறார், அத்தியாயம் 2 வசனம் 37, ஓ அர்ஜுனா, குந்தியின் மகனே, நீ எழுந்து போர் செய். போர்க்களத்தில் கொல்லப்பட்டாலும் பெரிய காரியம் அல்ல, நீ சொர்க்கத்திற்கு செல்வாய். நீ வெற்றியோடு திரும்பினாய் என்றால் இந்த உலகத்தில் இருக்கும் செல்வங்களை நீ பெறுவாய் என்கிறார். ஹதீஸிலும் அதேதான் உள்ளது. ஆகவே கிருஷ்ணர் அர்ஜுனனை பார்த்து, நீ போரிடு, இறந்து விட்டால் பிரச்சனை இல்லை, சொர்க்கத்திற்கு செல்வாய். நீ வெற்றியோடு திரும்பினால் உலகத்தின் செல்வங்கள் உனக்கு கிடைக்கும் என்கிறார். சஹி புகாரியும் அதேதான் சொல்கிறது, குரானும் அதேதான் சொல்கிறது. ஆகவே நாம் வேதங்களை படித்து ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இஸ்லாம் போரிடுவதை கடைசி பரிகாரமாக கையாள கட்டளையிடுகிறது. தற்காப்புக்காகவோ அடிமைத்தனத்தை ஒழிப்பதற்காகவோ போராடலாம், இல்லை என்றால் இல்லை. ஜிஹாத் என்றால் கடுமையாக முயற்சிப்பது. உங்கள் இரண்டாவது கேள்விக்கு வருகிறேன். அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது எது? நாட்டின் சட்டங்களை கடைபிடிப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததா அல்லது இஸ்லாத்தின் சட்டங்களை கடைபிடிப்பதா? உங்கள் கேள்வி எப்படி இருக்கிறது என்றால், நீங்கள் முதலில் யாருக்கு சொந்தம், தாய்க்கா தகப்பனுக்கா என்பது போல் இருக்கிறது. சகோதரரே, நான் வாழும் நாட்டின் சட்டம் பெரிதா, இல்லை என்னை படைத்த இறைவனின் சட்டம் பெரிதா என்று நீங்கள் என்னை பார்த்து கேள்வி கேட்பீர்களே ஆனால், இறைவன் தான் முதன்மையானவன். அவன் வகுத்த சட்டங்களை பின்பற்றுவதுதான் மிக முக்கியமானது. வேற எந்த சட்டமும் முக்கியமில்லை. தாயாக இருக்கட்டும், தந்தையாக இருக்கட்டும், அல்லது நாடாகவே இருக்கட்டும். ஆனால் நான் ஒரு இந்தியன். எனக்கு தெரியும், இந்திய அரசியல் சாசனத்தில் எந்த ஒரு சட்டமும் இந்தியாவின் எந்த முஸ்லிமும் இஸ்லாத்தை கடைபிடிக்க தடுக்கவில்லை. உலகத்தின் சில நாடுகளில் உள்ளது போல ஒரு பிரஜை தான் பின்பற்றும் மதத்தையும் மார்க்கத்தையும் போதிக்கவும் அதை கடைபிடிக்கவும் இந்திய அரசியல் சாசனத்தில் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதைத்தான் நான் செய்கிறேன். இந்தியாவில் எந்த ஒரு சட்டமும் இஸ்லாம் எனக்கு விலக்கியிருக்கும் எந்த ஒரு காரியத்தையும் செய்யும்படி நிர்பந்திப்பதாக இல்லை. எந்த சட்டமும் இல்லை. எனக்கு வேண்டுமானால் 5 முறை நான் தொழுகை செய்யலாம், வேண்டாம் என்றால் விட்டுவிடலாம். ஒரு நல்ல முஸ்லிமாக நான் வாழ இந்திய அரசியல் சாசனத்தில் உள்ள எந்த சட்டமும் என்னை தடுப்பதே இல்லை. ஆகவே என்னை பொறுத்த வரையில் நான் இஸ்லாத்தின் சட்டங்களை கடைபிடிப்பவன். அல்ஹம்துலில்லாஹ், இந்திய சட்டங்களையும் கடைபிடிப்பவன். தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால், புவியியல் ரீதியாக சொல்ல போனால் இந்தியாவில் வாழுபவர்களை இந்து என்பார்கள். இந்து என்பது ஒரு இடத்தில் வாழும் மக்களை குறிக்குமேயானால், நான் இந்தியாவில் வாழும் ஒரு ஹிந்து, இஸ்லாத்தை கடைபிடிப்பவன்.